உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தில் நிற்பவனுக்கு துணிவு தேவையில்லை, தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவைப்படுகிறது. நாங்கள் வீரர்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் விலகி திமுகவில் இணைந்தனர் அப்படிங்கிறதான் இந்த பரபரப்பான செய்தி. எல்லாம் இன்னும் லைவில் ஓடுது, எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டுறாங்க, எல்லா ஊடகங்களும் பேச பொருளாகி ஏன் அவ்வளோ தூரம் அது முக்கியம் அடைஞ்சது அப்படின்னு பார்த்தா, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வில், அதாவது இந்த மூவாயிரம் பேர் போய் சேர்ற அந்த நிகழ்வில் முதலமைச்சர் முன்னிலையில், தலைமையில், துணை முதலமைச்சரோட முன்னிலையில் தான் இந்த நிகழ்ச்சியை நடக்குது என்பதுதான் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுலேயும் பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் பெயரையோ அண்ணன் சீமான் அவர்கள் பெயரை கூட நான் உச்சரிக்க விரும்பலை அப்படின்பதை போல பெயர் சொல்லக்கூட விரும்பலை, ஆனால் பெயர் சொல்லாத கட்சியிலேருந்து மூவாயிரம் பேரை கேட்டுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணைப்பு விழா நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்வை பற்றி தான் உண்மையிலேயே அதில் மூவாயிரம் பேர் இணைஞ்சாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், அப்படி ஒரு செய்தி வந்த உடனே எப்படி இவ்வளோ பேர் எப்படி இணைஞ்சாங்க, எங்கே போனாங்க, என்ன அப்படின்னு. இப்போ நம்ம அதை கொஞ்சம் பின்னோக்கி பார்க்குற போது, பொதுவாக நாம் தமிழர் கட்சி ஏதாவது நிகழ்ச்சி நடக்குன்னு வச்சுங்களேன், ஐம்பது பேர் கலந்துக்கிட்டாங்க, நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் ஊடகங்களில் செய்தி போட்டு பார்த்துருப்போம் இல்லையா. திடீர்னு மூவாயிரம் பேர் வெளியே போகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு வளர்ந்த கட்சியாக மாறிடுச்சா? அவங்க ஒத்துக்கிற அளவுக்கு இங்கே உறுப்பினர் எவ்வளோ பேர் இருக்காங்க, பத்து லட்சம் இருக்காங்க, பதினஞ்சு இருக்காங்க, அதெல்லாம் கணக்கில் கிடையாது. அவங்க சொல்ல இருந்து அவங்க இவ்வளோக்குள்ள மாவட்டத்தில் ஐம்பது பேர் இருக்காங்க, நூறு பேர் இருக்காங்க அப்படியே சொல்லி பழக்கப்படாதானே. திடீர்னு மூவாயிரம் பேர் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறதே முதல்ல மலைப்பா இருந்தது. சரி, மூவாயிரம் பேர் எப்படி தான் காட்ட போறாங்க நானுமே யோசிச்சுட்டு இருந்தேன். மூவாயிரம் பேர் யாரோ தான் இருக்கும். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலமா ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு ரெண்டு பேர் போயிட்டாங்க, இங்கிட்டு நாமக்கல்லேருந்து ஒரு ரெண்டு பேர் போயிட்டாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து ரெண்டு பேர் போயிட்டாங்க, இங்கிட்டு ராம்நாட்டிலேருந்து ஒருத்தர் போயிட்டார், இப்படியெல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தோமா. திடீர்னு பார்த்து மூவாயிரம் பேர் போயிட்டாங்க. அது இவ்வளோ நாள் ரெண்டு மூணு மாசமா கொஞ்சம் பேர்லாம் போயிட்டாங்க, இதுக்கப்புறம் எப்படிடா மூவாயிரம் பேர் போனாங்க அப்படின்னு பார்த்துக்கும்போது அதை விட ஒரு ஆச்சரியமான செய்தி அவங்க அறிவிப்பு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒரு மண்டல செயலாளர், அது போக எம்எல்ஏ வேட்பாளராக, எம்பி வேட்பாளராக போட்டியிட்ட பதினாறு பேருக்கு மேல கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வந்து கலந்துக்க போறாங்க, இணைஞ்சிருக்க போறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஆச்சரியம் தான். எனக்கு கூட அதை பார்க்கணும், யாரெல்லாம் அப்படி போறா, அப்படி ஸ்டாலினை நம்பி போகக்கூடிய அந்த தலைவர்கள்லாம் யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழரை இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றி விட்டு, நாம் தமிழரின் கொள்கைகளோடு பயணித்து விட்டு, நாம் தமிழர் கட்சிக்கான எதிர்கொள்கையோடு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல எப்படி போய் இணைஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க அவ்வளவு வலிமையற்றவர்களா மாறி போனாங்களா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த செய்திகள் எல்லாம் அதுல வந்து பார்க்கும்போது ஒரு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பேர் கூட நாம் தமிழர் இருந்து போனவங்க மாதிரியே தெரியல. இன்னும் சொல்ல போனா முகம் தெரிஞ்சவங்களாவே தெரியல. அவங்க போட்டதை மாதிரியே பார்த்தாலும் திருப்பி அவங்க எடுத்து போடுறாங்க. முத நாள் சொல்லும் போது மண்டல செயலாளர்கள், முப்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏ எம்பி வேட்பாளராக போட்டிட்டவங்க பதினாறு பேர், இப்படி கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் சொல்லாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தொலைக்காட்சியில போடுற போது அப்படி பேர்கள்லாம் வாசிக்கிற போது கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு பேர் போட்டாங்க. ஒரு மண்டல செயலாளர், ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர், ரெண்டு தொகுதி செயலாளர், ஒரு ஏழு பேர் பேர் போட்டு இதோடு சேர்த்து மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு போட்டாங்க இல்லையா? எந்த எம்பி வேட்பாளர், எந்த எம்எல்ஏ வேட்பாளர், எந்த மாவட்ட செயலாளர், எத்தனை வருஷமா மாவட்ட செயலாளர், மூவாயிரம் பேர்ல ஏழு பேர் தவிர பேர் தெரியக்கூடிய ஆட்களா அப்படிங்கலாம் மிகப்பெரிய குழப்பமா இருந்தது. இதெல்லாம் விட நமக்கு என்ன ஒரு இதுன்னா, ஸ்டாலினே ஏமாந்துட்டாரா, ஸ்டாலின் இவ்வளவு பெரிய இழிச்சவாயனா இருப்பாரா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். என்னன்னா, ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர்ல இருந்து போன ஒரு மனுஷன் இந்த திமுகவோட இன்னைக்கு தலைவர்னு பேசப்படுற திமுகவோட முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர்னு சொல்லப்படுற ஸ்டாலினை இவ்வளவு எளிமையா ஏமாத்த ஏமாத்த முடியுமா? வெறும் முப்பது பிரியாணிங்க, வெறும் முப்பதே முப்பது பிரியாணி வாங்கிட்டு போய் தலைவா இந்த அண்டாக்குள்ள மூவாயிரம் பிரியாணி இருக்குன்னு சொன்னா அதை நம்புறவன் இழிச்சவாயனை விட கேவலமா இருப்பான்னா ஸ்டாலின் அவ்வளவு பெரிய கேவலமான ஆளாயிட்டாரா, இழிச்சவாயன் ஆயிட்டாரா அப்படின்னு தான் எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் இல்லை, முப்பது பேர் தான் இருப்பாங்க நாம் தமிழ்ல இருந்து போனாங்க. அதை கொண்டு போய் ஒரு மண்டபத்துக்குள்ள வச்சுட்டு மூவாயிரம் பேர் இருக்காங்க பாருங்க அப்படின்னா, சரி வந்தவங்களாம் யாரா அப்படின்னா உண்மையிலேயே ஸ்டாலினா தான் ஸ்டாலினை தான் ராஜீவ்காந்தி ஏமாத்துறாரா, இல்ல இவங்க எல்லாரும் சேர்ந்து ஊடகத்தை ஏமாத்துனாங்களா இன்னொரு சந்தேகம் வருது. சரி ஏன் அப்படின்னு பார்த்தா இணைப்பு விழா நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது காலை நேரத்தில் நடக்குது. மாலையில எல்லா ஊடகத்திலையும் அதை பற்றிய பேசுபொருள் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டாலின் ஏன் சீமான் பேரே சொல்ல, ஸ்டாலின் ஏன் நாம் தமிழர் பேரே சொல்ல, அவர் பேரை சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டதா வளரவில்லையா அப்படின்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது மூவாயிரம் பேரா சேர்ந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட உடனே எல்லா ஊடகமும் என்ன செஞ்சிருச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் இணைந்தனர் அப்படின்னு போட்டாங்க. இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவாதம் நடக்குது மாலை இரவுல, நல்லா கவனிங்க, காலையில இணைப்பு விழா, அந்த முப்பது பிரியாணி சேருது, அந்த மூவாயிரம் பிரியாணின்னு சொல்லி அறிவிச்சாச்சு. சர்ரா மா இந்த அறிவிச்சது காலையில அப்படின்னு பார்த்தா மதியத்துல பேப்பர் வருது, மாலை முரசு தமிழ் முரசுலாம் வருது, தமிழ் முரசு திமுக பேப்பர் வருது, அதுல மூவாயிரம் பிரியாணி அரைஞ்சிச்சுன்னு போட்டாங்க. சரி, அதுக்கடுத்து இரவுல அந்த விவாதங்கள்லாம் போகுது, அப்படி தொலைக்காட்சியில இவ்வளவு பேர் இணைந்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டோடனே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, காலையில தொலை செய்தித்தாள் வருது, நாம இங்க தினகரன் திமுக பேப்பர் தினகரன் இருக்கு வர, அதை வாங்கி பார்த்தா ஆயிரம் பிரியாணி இணைஞ்சதுன்னு போட்டிருக்காங்க. இப்ப உண்மையிலே இது எதுதான் கணக்கு? முதலமைச்சர் ஸ்டாலினே மூவாயிரம் பேர் சொல்றாரு, மாலை பேப்பர் மூவாயிரம் சொல்லுது, அப்புறம் இரவு தொலைக்காட்சியில் ரெண்டாயிரம் ஆகுது, அதே திமுக பேப்பரை காலையில செய்தித்தாளே ஆயிரம் பேர் சொல்றது. இது முதல்ல எதுதான் உண்மை? அவங்களுக்குள்ளே முதல்ல ஒரு குழப்பம் இருக்குன்னு, எத்தனை பேர் தான் கட்சிக்காரன் வந்தான், நாம் தமிழர் கட்சிக்காரன் தான் கூட்டு வந்தாங்களா, இல்ல வேற என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஊடகங்கள்ல பாக்குற செய்தியை பார்க்கும்போது ரொம்ப நமக்கே என்ன சொல்றது, வடிவேலை விட வடிவேல் காமெடியை பாக்குறத விட சிரிப்பு வரும் பாத்தீங்களா? இப்ப நிலைமை வடிவேல் மாதிரி நிலைமை யாருக்கு ஆகி போச்சு? வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வ- வடிவேலை ஏமாத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவரோட நிலைமை இருக்கு பாருங்க. வின்னர் படத்துல பிரசாந்த் மாட்டிக்கிட்டு முழிப்பார் பாருங்க வடிவேலு. அந்த மாதிரி இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் இந்த கூட்டத்துக்கிட்ட மாட்டிட்டார். இன்னும் சொல்ல போனா எங்கால இங்க இருந்து போறேன்னு போனாங்கல்ல, அப்படியே அண்டாவை கொண்டு போய் ரெண்டு பேருக்கும் சேர்த்து கவுத்திட்டாங்க. என்னடா மூவாயிரம் பேர் மூவாயிரம் பேர் எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டா வந்தவெல்லாம் திமுக காரனா தான் இருக்கான். திமுகவுல காரனே திமுக இணைக்கிறதுக்கு ஒரு விழா, அதுக்கு வெளியில பேசுறது நாம் தமிழர் இருந்து இணைப்பு விழா. சரி திமுக காரன் மட்டும் தான் வந்தானான்னு பார்த்தேன், என்னடா திமுக இருக்கணும், ஏன்டா திமுக பைத்தியம் தானடா அவன், மறுபடியும் என்னடா பைத்தியத்தை தேடுறீங்க அப்படின்னு பார்த்தா இதுல பத்து வருஷமா இருக்காங்களா. நாங்க கட்சியில திமுக பத்து வருஷமா இருக்கோம், இப்ப எதுக்கு வந்தீங்க? சும்மா கூட்டம்னு சொன்னாங்க வந்தோம். அதுல ஒரு அம்மா எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோன்னு தெரியல, கூப்பிட்டாங்க வந்தோம். சரியா வயசான அம்மா தான் அப்படின்னு சொல்றா. ஒரு இள வயது பையனே சொல்றா, கூட்டம்னு சொன்னாங்கண்ணே, அதெல்லாம் எதுக்கு வந்திருக்கலாம் தெரியாது, நாமக்கல்ல இருந்து வந்திருக்கோம், வருஷம் வருஷம் நடக்கிறதானே, இது எதுக்கா துண்டு போடுறீங்க, கட்சியில சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு. சும்மா கொடுத்தாங்க தோல்ல போட்டு, சும்மா கொடுத்தாங்க தோல்ல போட்டு வந்தேன். இப்படி என்ன காரணமே இல்லாம ஏன் எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம் என்ன, இதெல்லாம் விட ஹைலைட் என்னன்னா ஒருத்தர் சொல்றாரு எதுக்கு வந்தீங்க இங்க அப்படின்னு கேட்டா, எங்க ஊர்ல பத்தாம் தான் பள்ளிக்கூடம் இருக்குது, அதை பன்னெண்டாம் பறைக்கு பள்ளிக்கூடமா மாத்துறதுக்கு மனு கொடுக்க வந்தேன். எங்க இந்த இணைப்பு விழா பிரியாணி சேர்க்கிற விழால பன்னெண்டாம் பறைக்கும் பள்ளிக்கூடத்தை மாத்துறதுக்கு மனு கொடுக்க வந்தேன்னு சொல்றாரு. அதையே உங்க ஊருக்காரங்க ரெண்டு பேர் வழி பண்ணிடுறாங்க. ஆமாங்க இதுக்கு தான் வந்தோம், இந்த கூட்டமே அதுக்கு தான் மனு, முதலமைச்சரை பார்த்து மனு கொடுக்க நம்பியிருக்காங்க. தருமபுரியிலேருந்து ஏழு வண்டி கிட்டத்தட்ட ஐநூறு பேர், அதுல நானூறு பேர் திமுக காரனே வந்திருக்கான். இதே தான் கோயம்புத்தூர் நிலைமை, நாமக்கல் நிலைமை, சேலம் நிலைமை. அப்ப நினைச்சு பாருங்களேன், ஒவ்வொரு இடத்துல இருந்து அவங்க கட்சிக்காரனே அள்ளி போட்டு, இதுல கொஞ்சம் வேற வேற அதிமுக இருந்து வந்து அவங்க ரொம்ப வெளிப்படையா நாங்க அதிமுக இருந்தோம், அதிமுக பிடிக்காம திமுக கொள்கைக்காக நாங்க திமுக சைடு சாஞ்சிட்டோம் அப்படிங்க. எந்த கட்சியில இருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றதுல என்ன இருக்குது? கட்சியோட பேரை சொல்ல முடியல. நினைச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சியோட பெயரை உச்சரிக்க மறுக்கிறார் ஸ்டாலின். ஆனா அந்த கட்சியில இருந்து மூவாயிரம் பேரை நான் இழுத்துட்டேன் பாத்தியா? நீங்க எப்படி இது யார் சொல்லுவா தெரியுமா? எவன் வலிமையானவனோ, எவன் ஒருவன் வலிமையானவனோ அவன்கிட்ட தான் நான் வெற்றி பெற்றேன் தெரியுமா அப்படின்னு நமக்கு பீத்ததுக்கு வருவாங்க. நான் பாத்தியா நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் அவனே அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அப்படி. அப்ப ஸ்டாலினுக்கு வந்து சீமான் இருந்து நான் மூவாயிரம் பேர் பிடிக்கிட்டு தெரியும், நாம் தமிழர் இருந்து மூவாயிரம் பேர் பிடிக்கிட்டு தெரியுமா அப்படின்னு பீத்தனும் தோணுது இல்ல. அப்படின்னா உண்மையிலே சீமான் ஒரு ஆளா இல்ல நாம் தமிழர் ஒரு ஆளா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சிருக்கணும்ல. அப்புறம் மேடையில் மட்டும் நின்று நாங்க அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல, நாங்க அவர் பேர் சொல்றதுனால அவங்க வந்து அந்த இந்த மேடைக்கு இழுக்கா. டேய், திராவிடத்தோட மொத்த கொள்கையே திருட்டு தானே, ஏற்கனவே அந்த பஞ்சாயத்து தானே போய்கிட்டு இருக்கு. ஒரு பத்து இருபது முப்பது பேரை அந்த கட்சியில இருந்து தூக்கிட்டு வந்துட்டு மூவாயிரம் பேர்னு பில் ஆகுறீங்களே, அந்த இவ்வளவு திருட்டுத்தனத்தை, அதுவும் இத்தனை பத்திரிகை தொலைக்காட்சிகள், இத்தனை ஊடகங்க, காலையில் ஒரு செய்தி, மத்தியானம் ஒரு செய்தி, இரவு ஒரு செய்தி, மறுநாள் காலையில ஒரு செய்தி, இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னு வச்சுக்கலாம் ஐம்பது பேர் திமுக சேர்ந்தான்னு சொல்லிருப்பேன். இதுல என்னென்ன அந்த ஐம்பது பேர் சேர்ந்தாங்கல்ல, அந்த ஐம்பது பேருமே ஏற்கனவே மூணு மாசமா சேர்ந்தவங்க தான். திருநெல்வேலில இருந்து போன மாசமே சேர்ந்தவங்க, நாமக்கல்ல இருந்து போன மாசத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி சேர்ந்தவங்க, இங்கிட்டு தருமபுரில இருந்து போனவங்க நாலு நாளைக்கு முன்னாடி சேர்ந்தவங்க, இப்படி எல்லாம் அப்பப்ப சேர்ந்தவங்க தான். முதல்ல பாருங்க இவங்க எத்தனை தடவை சேர்றாங்க பாருங்க. நாம் தமிழர் வந்து மட்டும் திமுக போடான்னு வச்சுங்களேன், முதல்ல அந்த மாவட்ட செயலாளரை பார்த்து சேர்றாங்க, அதுக்கப்புறம் அந்த மாவட்டத்துக்கான இன்சார்ஜ் பொறுப்பு அமைச்சரை பார்த்து சேர்றாங்க. இந்த இந்த வேலையெல்லாம் இதுக்கு அப்புறம் முதலமைச்சரை பார்த்து சேர்றாங்க. இந்த வேலையெல்லாம் பாக்குறாரு எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி. அவருக்கு பாருங்க என்ன வேலைன்னு பாருங்களேன். இந்த கட்சியில இருந்து போயிட்டு நாம் தமிழர் இருந்து போயிட்டு சரி திமுக அப்படி உழைச்சிருவாருன்னு பார்த்தா உண்மையிலே சொல்ற நாம் தமிழர் இருக்கும்போது கருணாநிதி அவர்களே அவ்வளவு கேவலமா பேசினா எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி தவிர யாருமே கிடையாது. சக்கர நாற்காலி சதிகாரர், சரி சக்கர நாற்காலி சதிகாரர் வரைக்கும் அவ்வளோ தெளிவா பேசிட்டு போனாலே அப்படியே விசுவாசமா திமுக உழைச்சிருவாரா? நான் நினைக்கிறேன் அண்ணன் எங்க அண்ணன் சீமானன் சொன்ன மாதிரி ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் தான் எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி போயிட்டாரான்னு தெரியல. ஏன்னா இப்ப அவர் செய்யறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. யாரா நாம் தமிழர் இருந்து போறான்னு பார்த்தா அவரை பேச அப்பதான் இங்க ஒரு தலையை ஒரு தலையை கூட்டு வந்திருக்கேன் தலை அப்படின்னு இங்க உள்ள விட்டுட்டு ஆயிரம் தலை அப்படின்னு சொல்லி அங்க கணக்காட்ட அதையும் புள்ள அப்பாவியா முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் நம்பி அவங்க துண்டை தூக்கி தூக்கி கொடுக்குறாங்க பாருங்க. திமுகவுக்கு நாம் தமிழர்ல இருந்து வர்றாங்கன்னு ஒண்ணு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அத்தனை வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கு ஒரு தனி விழா அறிவாலயத்தில் நடத்துற அளவுக்கு இருக்குன்னா நாம் தமிழரோட பலம் என்ன என்பதை திமுக சொல்லி தான் தெரியும்னு அவசியமே கிடையாது. அப்படி ஒரு அவசியமே கிடையாது. இவங்க நாம் தமிழர் பேரை சொல்லணும்னா நாம் தமிழர் இல்லா போயிருமா? நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திக்கிற போது இவங்க எல்லாம் பேசுனது இல்லையா? இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நாலுல இவங்க சொல்லணும் தான் கட்சியோட வீழ்ச்சி தொடங்கிருச்சா? இல்ல நாம் தமிழர் கட்சி வளராம போயிருச்சா? இல்லையே. நீ எந்த தேர்தல் நாம் தமிழர் சொன்னாலும் சொல்லணும். இன்னைக்கு இன்னைக்கு நாம் உனக்கு எதிரி யாரு? திமுகவுக்கு நேர் எதிர் போட்டி யாரு? இருபத்தி ஐந்துல ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் தான் நிக்குது, வேற யாரு நிக்கிறா? மறந்தும் திமுக காரன் நாம் தமிழர் பேர் சொல்லாம ஓட்டு கேட்பேன்னு சொல்ல முடியுமா? எங்க அண்ணனாலும் பெரியார் பேர் சொல்லி ஓட்டு கேட்கறான். நாம் தமிழர் பேசாம நீ ஓட்டு கட்டுறியா? முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது போல, துணை முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ற உதயநிதி ஸ்டாலின் சொல்றது போல சீமான் சீமான் நாம் தமிழர் இந்த ரெண்டு பேரையும் சொல்லாம திமுக ஈரோடு கிழக்குல ஓட்டு கேட்டுருமா? இல்ல என்ன கொள்கையை சொல்லி தான் ஓட்டு கேட்டுருவீங்க? இந்த இப்படி வந்துட்டா பாத்தீங்களா, அந்த கட்சி சரியில்லை, அவர் அவரை பத்தி பேசினாரா, அதனால அந்த கட்சி சரியில்லாம இவ்வளவு பேர் வந்துட்டாங்க அப்படி சொல்லி ஓட்டு கேட்டு போறீங்களா? இல்ல அதை சொல்லிட முடியுமா? இல்ல என்ன பேசினாரு பேசல அதை பேசிட முடியுமா? ஏ சீமான் மேல அவதூறு பரப்புறதுக்குன்னே தினம் ரெண்டு அமைப்பை அவுத்திக்கிட்டே இருக்கீங்களா? அப்புறம் நீங்க தனியா சொன்னா என்ன சொல்லாட்டானே? இப்படிதான் எங்க ஐயா எராமிசைன்னு சொன்னார் சுபவீர பாண்டியனும், சீமான நான் சொல்லி தான் பெரிய ஆளாகணும். அந்த நிலைமை தான் இப்ப ஸ்டாலினுக்கு வரப்போகுது. அதான் வரப்போகுது பாருங்க. இந்த ஈரோடு கிழக்கு முடிய போது சீமான் வாசி அவர் ஸ்டாலின் வாயிலிருந்து சீமான் நாம் தமிழர் வார்த்தை வரலன்னா அப்புறம் பாருங்க. இவ்வளவு கேவலமா கீழே இறங்கி ஒரு பெரிய கூட்டத்தை நான் கூட்டி காட்டிட்டேன், அந்த கட்சியிலிருந்து புடுங்கி காட்டிட்டேன் அப்படிங்கிற அவசியம் என்ன வருது? நாம் தமிழரோட வளர்ச்சியை பார்த்து திமுக பயப்படுது. அதனாலதான் வேற வழியே இல்லாம இவ்வளவு மானங்கட்டு. உண்மையிலே பாருங்களேன், இங்க இருக்க ஊடகங்கள்லாம் அதெல்லாம் சொல்லவே கூடாது. ரொம்ப யோகியத்தன மாதிரி பேசுறாங்களா ஊடகங்கள்லாம். ஏ மூவாயிரம் பேர் சொல்றேன் சேர்ந்தான்னு சொல்லி அவன் மேடையில பேசிட்டார்ல முதலமைச்சர், ஆள் வீடியோ இருக்கா இல்லையா? அந்த கட்சிக்காரன் சொன்ன வீடியோ இருக்கா இல்லையா? உங்க மேல ரெண்டாயிரம் பேர் எதுக்கு சொன்னேன்? சரி, மறுநாள் பத்திரிகையில ஆயிரம் பேர் தினகரன் பத்திரிகையில போட்டிருக்கானே, உண்மையிலே சேர்ந்த எத்தனை பேர்? மூவாயிரம் பேர் எடுத்துக்கிட்ட முடியுமா? எல்லாத்துக்கும் ஆதாரத்தை காட்டு ஆதாரத்தை காட்டுன்னு கேட்கறாங்கல்ல. போய் ஸ்டாலின் கேளுங்க பாப்போம், உதயநிதி ஸ்டாலின் கேளுங்க, ராஜீவ்காந்தி கேளுங்க, இணைப்புல இருந்த டி கே இளங்கோன்ட்ட கேளுங்க, துரைமுருகன் வாய்களையே பேசினார கோமணத்தை கட்டிக்கிட்டே கிடப்பேன் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் இணைப்புல பேசினார்ல அவர்கிட்ட கேளுங்க பாப்போம். உன் கோமணம்லாம் அப்புறம் இருக்கட்டியா, எத்தனை பேர் சேர்த்தார் பட்டியலை கூடியான்னு கேளுங்க பாப்போம். அந்த பேட்டியெல்லாம் பாத்தீங்களா, இணையதளத்துல வந்துச்சுல, நான் திமுக இருந்து வந்து அதிமுக அதிமுக திமுக சேர போறேன், நான் திமுக தான் பத்து வருஷமா இருக்கேன், திமுக காரங்க தான் வந்திருக்கோம், கூட்டம்னு கூட்டு வர சொன்னாங்க, ஸ்டாலினை பார்க்க வாங்கன்னு சொல்லி கூட்டு வந்தாங்க. வந்திருக்க ஐநூறு பேர்ல நானூறு பேர் திமுக தான். எப்படி இருந்து திமுக இருக்கேன், நாங்க பரம்பரை பரம்பரையா பிறந்ததுல இருந்து திமுக அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் காரி காரி மூஞ்சிலே துப்புனாங்களே. அந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு திமுக காரன் தொலைக்காட்சியில இருந்து உட்காந்து பேசுறாங்கன்னு கேட்க வேண்டியதானே? இப்படி மானங்கட்டு போய் சொந்த கட்சிக்காரனே மறுபடியும் கூட்டு சேர்ந்து சேர்த்து எப்படி ஒரு பிள்ளைக்கு எப்ப பேர் வைப்பாங்க? பிறந்த ஒண்ணு பேர் வைக்கணும். ஆனா அப்படியே வச்ச கூட்டமா நீங்க? நீங்களே எப்படிப்பட்ட கூட்டம்? பிறந்த நாளே பேர் வச்ச நாளை கொண்டாடுற மூதேவிய. அது மாதிரி என்ன பண்றீங்க? பேர் ஒரு தடவை வச்சாச்சு, இவன் வாட்டு பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் பேர் வைக்காங்க. என்ன பேரு? அதே பேர் தாங்க. அதை தரடா பிறந்தவன வச்சிங்க. அப்புறம் என்ன திருப்பி இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இவங்களுக்கு மறதி நோய் வந்த மாதிரி, ஐயோ பிள்ளைக்கு என்ன பேர் வச்சு மறந்து வச்சு, நேற்று வரைக்கும் கூப்பிட்டு நீங்க மறந்து வச்சேன், திருப்பி கண்டுபிடிச்சி ஆ கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, கண்டுபிடிச்சிட்டே சொல்லணும்டா, இது புது பேருன்னு இவங்க சொல்லிடுது. மறந்து போன பேரை புது பேருன்னு சொல்லி இப்ப இன்னையிலிருந்து நீ இப்படி அழைக்கப்படுவாய் அப்படின்னு. அப்படி தாண்டா பத்து வருஷமா கூட்டிட்டு அவன் திமுக காரன் திருட்டு பைய அப்படின்னு தான் பத்து வருஷமா கூட்டுக்கிட்டு இருக்கீங்க. பத்து வருஷமா திமுக காரனை கொண்டு மறுபடியும் திமுக காரன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல மாறு தட்டிக்கிட்டு ஐயோ பாத்தீங்களா கட்சி நாம் தமிழர் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர் வந்து பெரியாரை பத்தி பேசணும்னா அப்படியே சிறு சிறுசுன்னு சலசலக்குது. எத்தனை சலசலக்குது காட்டுங்க. ஒரு பதினஞ்சு மூஞ்சி நாம் தமிழர் இருந்து போன ஒரு பதினஞ்சு மூஞ்சி வரிசை என்ன பாட்டுங்க. ஒரு மாவட்டத்தில் இருந்த பொறுப்பாளர் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு இருபது பேர், ஒரு ஐம்பது பேர் நிப்பாட்டி காட்டுற அந்த அரங்கத்துல ஒரு முதல் வரிசையில் நிப்பாட்டி பார்ப்போம். இல்ல சொல்ல முடியுமா? ரெண்டு பேர் போனாலும் ஐம்பது பேர் இணைஞ்சான்னு போட்டுக்க, பின்னாடி இருக்கவன் எவனுக்குமே எவனும் தெரியல. ஒரு நாலு பேர் ஒருத்தர் போய் நிக்கா, நாற்பது பேர் இணைஞ்சான்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் தான் போய் நிக்காயா, தொகுதியே கலைஞர்னு போட்டுக்கிட்டு இருக்கான். நான் கேட்கிறேன், திமுக இருந்து ஒருத்தர் வெளியே போயிட்டார். எங்க ஒரு வார்டு கவுன்சிலர், திருநெல்வேலி மாவட்டம் வார்டு கவுன்சிலர், திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாநகரத்தில் அவர் திமுக வந்து பதிவு போட்டிருக்காரு. எந்த தொலைக்காட்சியும் இது வரைக்கும் பதிவு செஞ்சிருக்கா? இந்த திராவிட ஸ்டாலின் அரசு இந்த மக்களுக்கு எதுவுமே செய்யல, எங்க வார்டுக்கு எதுவுமே செய்ய மறுக்குது, நான் அதுல இருந்து வெளியே போறேன் அப்படின்னு காணொலி நாலு நிமிஷம் போட்டார். இது வரைக்கும் என்னைக்காவது போட்டிருக்கீங்களா? போட்டிருக்காங்களா? எந்த ஊடகமாவது கேட்டிருக்கா? ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிற வேலையை ஊடகங்கள்லாம் பார்த்துட்டு அந்த ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு இவங்க நினைச்சதெல்லாம் செய்தியா கொடுத்துட்டு இதை மக்கள் நம்பிடுவா. இப்பதான் சமூக வலைதளம் தலைவா, இப்ப சமூக வலைதளம் உங்க டிவியை மட்டும் பாக்குற காலம்லாம் போச்சு. சமூக வலைதளத்துல நீங்க பின்னாடி பேசுறது முன்னாடி பேசுறது எல்லாம் நீங்க எடிட் பண்ணி போடுறது மட்டும் தான் வெர்ஷன் கிடையாது ராஜா. மொத்த காணொலின்னு ஒண்ணு இருக்குது. நீ பாட்டுக்கு என்ன வேணாலும் கம்பு சுத்திக்கிட்டே இருக்கலாம். சுத்தி முடிஞ்சோன்னா ஒரிஜினல் காணொலி தூக்கி போட்டுருவாங்க. அப்ப எங்க போக மூஞ்சி இந்த போட்டாங்க. இன்னைக்கு விவாதம் வைப்பாங்களா எல்லாரும்? தொலைக்காட்சி எல்லாரும் வைக்க சொல்லுங்க பார்ப்போம். மூவாயிரம் பேர் நீ ஏன் ஏமாத்துனீங்க? மறுநாள் காலையில உங்க பத்திரிகையில ஆயிரம் பேர்னு போட்டிருக்கீங்களா? அப்ப ஆயிரம் உண்மையா மூவாயிரம் உண்மையா? நாங்க ரெண்டாயிரம் நம்மளை நம்பி சொன்னோமே, இந்த ரெண்டாயிரம் ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாயிரம் கொடுத்துருப்பாங்களோ? இந்த இருநூறு ஊப்பி இருநூறு ஊப்பின்னு சொல்றாங்களே, தொலைக்காட்சிக்காரங்களா ரெண்டாயிரம் ஊப்பி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கின காசு இவங்க எண்ணிக்கையா சொல்லியிருக்காங்க. இவன் சொந்த பத்திரிக்கை ஆயிரங்குது, வாங்கின காசுக்கு இவன் ரெண்டாயிரங்கிறான். அவன் கூடா கூவு. சொந்த நம்ம வடிவேலம் லிவிங்ஸ்டன் சொல்லுவாங்க, யாரா அவன் ஒருத்தன் புதுசா கூறான் என்ன, எல்லாரும் முதலமைச்சர் கூச்சனா அவன் ஜனாதிபதினு கூப்பிடறான் என்னன்னு கேட்டா கொடுத்த பத்து ரூபாய்க்கு மேல கூறான்டான் கொய்யால அப்படிமாங்கள. அந்த மாதிரி வாங்கின காசுக்கு மேல என்னடா சொந்த பத்திரிக்கை ஆயிரம் போட்டு வச்சிருக்கு. அவன் கட்சியோட சொந்த திமுக சொந்த பத்திரிக்கை தினகரன் அவனே ஆயிரம் தான் போட்டு வச்சிருக்கான். இவன் உட்காந்து ரெண்டாயிரம் பேர் அடா இவங்க தான் போய் எண்ணி பார்த்தவங்க. மண்டபத்தில் வந்திருந்தாங்க சோறு போடலடா, இணைஞ்சவன் ஒரு வேலுக்கு சோறு போடல, வெளியில் நின்று சோறு வரல, வயிறு வேற கரெக்டு போகிறது. ஒரு அம்மா சொல்லிட்டு இருக்கு, என்னப்பா கூட்டு வந்தாங்க இன்னும் சோறு போடல.
எவ்வளவு காசு? முந்நூறு ரூபா. முந்நூறு ரூபாய்க்கு அப்பயே தருமபுரியில இருந்து வந்தீங்க இங்க, ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப திமுகவோட நிலைமை என்ன ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தொடங்கப்பட்டு ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும், நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் தேர்தலை சந்தித்து கொண்டு இருந்தோம். ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு வெற்றி பெற்றோம். ஐம்பத்தி மூணு தொடங்கி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றோம். ஐந்து முறை கருணாநிதி முதலமைச்சர், திராவிட மாடலுக்காக நான் வந்து எம்பிட்டு பேச்சு பேசுறீங்க. மும்பிட்டு பேசிவிட்டு நாம் தமிழர் இருந்து ஆள் சேர்த்தாண்டா கட்சி நடத்தணும். இல்லை உங்களுக்கு கட்சிக்கு ஆள் இல்லையா? இத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்கீங்களா? நாம் தமிழர் ஒரு ஆளா? நாம் தமிழர்னா ஒரு பேரா? சீமான்லாம் உங்களுக்கு ஆளா? அப்படிதானே சொல்றீங்க. அவர் கூட இருந்து எதுக்கு வரீங்க? போங்க, எங்களுக்கு ஆளே ஐயா அந்த ஓட்டு போட்டல எங்களுக்கு ஜெயிக்க தேவையில்லையா? சிங்கிள் நிப்பம்ல அப்படின்னு சொல்லு சொல்லு. ஏன் நாம் தமிழர் தனிச்சு நிக்கியா ஈரோடு கிழக்குல? நீ ஆம்பளை திமுக ஆளுங்கட்சி வா, தனிச்சு நில்லு. கூட்டணி கட்சியெல்லாம் கலைச்சு விட்டு பார்ப்போம். எது கூட்டணிங்கிற? எதிர்கட்சி வேற எவனுமே போட்டி வரல. எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வச்சிருக்க நாம் தமிழர் வெற்றி பெறுமா? முப்பது சதவீதம் வச்சிருக்க நீ வெற்றி பெறியா? போட்டு பார்க்கணும்ல. தனிச்சு நின்று பாரு. கூட்டணி கட்சி அத்தனை பத்து பேர் இந்த அப்படியே தூக்கிட்டு பறந்து அப்படியே வந்துகிட்டே இருந்தான். ஏன் தனிச்சு நிக்கிறான்ல ஒருத்தன், எரியுது. என்னடா எதிர்கட்சி அதிமுக நிக்கல, பிஜேபி நிக்கல, தேமுதிக நிக்கல, நம்மளை எதிர்த்து கட்சி தொடங்க ஒருவே நிக்கலையே, எல்லா பேர் மாதிரியுமே இவனும் பேர்பான. அந்த என்ன ஒரு படத்துல மயில்சாமி எந்திரிச்சு நிப்பாரு பாருங்க, அந்த மாதிரி தூண் போனோம்னா எல்லாரும் போயிருவாங்க, அப்படியே துட்டு ஆட்டை போட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி பார்த்தா திரும்பி என்ன பத்து ரூபாய் போட்டு நிப்பான் வடிவேலு. அது மாதிரி எங்க அண்ணன் சீமான் இப்ப நிக்கிறாரு. ஏன் இழந்தது நாங்க தான், மற்றவெல்லாம் ஓடி போயிடலாம். எங்களோட உரிமை இழந்திருக்கோம், எங்களோட உடமை இழந்திருக்கோம், எங்களோட அதிகாரத்தை இழந்திருக்கோம், எங்களோட அங்கீகாரத்தை இழந்திருக்கோம். அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது ராஜா. நீ அடிப்படை பூமும் மாடு மாதிரி கொடுப்ப, அடிக்கிற அடிக்கலாம் மறந்துட்டு போயிட முடியுமா? நீ அடிக்கிற விபூதிக்கு நாங்க போயிட முடியுமா? இல்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் போனானே அதே வழியில வந்தவன் நினைச்சிட்டியா? அதுக்கு முன்னாடி உங்க அப்பன் தாத்தன்லாம் இருக்கிறான், அவன் வழி வந்தவன் நானு, எங்க அப்பன் வழி வந்தவன் மட்டும் விட்டுறதெல்லாம் கிடையாது. என் வீரங்கிறது என்னோட அப்பனோட மட்டும் நின்றுமா? என் தாத்தன் பூட்டங்காலத்துல இருந்து வரும். ஒரு இடத்துல சறுக்குனாலும் ஒரு இடத்துல எந்திரிச்சு வந்துடும். தோற்காத வீரன் யார் இருக்கா? ஏதோ எங்க முன்ன முன்ன பாட்டவன் தோத்துருப்பான், மயங்கி போய் உன்னோட வந்து நின்றுப்பான். அது மாதிரி வந்து நின்றுவோம்னு நினைக்கிறேன் எல்லாரும். வரல தேர்தல பாரு. நான் தான் சொல்றேன், சவால் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும். ஈரோடு தேர்தல் முடியுதுக்குள்ள நாம் தமிழர் சீமான் உங்க வாயில உச்சரிக்கல, அப்புறம் பிரியாணி மொத்தம் உங்களுக்கு தான். பாருங்களேன்.